வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க வாழ்க, வாழ்க இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, ஆகஸ்ட் 25 இன்றைக்கு தத்துவஞானி வேதாத்திரி மாமுனிவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரில் சமுதாய தொண்டு என்பது குறித்து சிந்திக்க சொல்கிறார். வாருங்கள் கேட்போம். வடமொழியில பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வனப்பிரஸ்தம், சந்நியாசம் என்று வாழ்வின் நிலைகளிலே 4 நிலைகளை குறிப்பிடுகிறார்கள். ஆனால் என்ன செய்தி என்றால், அதில் ஒரு சிலர் முதல் கட்டமாக இருக்கக்கூடிய பிரம்மச்சரியம் என்பதையே வாழ்நாள் முழுவதும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலையையும், இல்லறம் என்கிற அற்புதமான அந்த தோட்டத்திற்குள் நுழையாமலே வாழ்வை கழித்து விடுகிற நிலையிலும், சிலர் இல்லறத்தில் இருந்து விடுபட்டு துறவரம் என்று நாட்டை விட்டு வீட்டை விட்டு சென்று விடுகிற நிலையினை எல்லாம் காண்கிறோம். அதனை எல்லாம் சற்று சீர்திருத்தி தத்துவஞானி வேதாத்திரி மாமுனிவர்கள் அதனை இப்படி சொல்கிறார். பிரம்மச்சரியம் என்பது கடைபிடிக்க வேண்டிய காலகட்டம் ஒன்று இருக்கிறது. அதுவரையில் இளமை நோன்பு என்று அதனை குறிப்பிடுகிறார். இளமை நோன்புக்கு அடுத்தபடியாக மனிதன் நிச்சயமாக கிரகஸ்தம் என்று சொல்லப்படக்கூடிய அதனை தமிழிலே அழகாக இல்லறம் என்கிறோம். அந்த இல்லறத்தில் நுழைந்து இல்லற வாழ்க்கை செம்மையாக நடத்த வேண்டும். அங்கு அதற்கு அடுத்தபடியாக இருக்கிற 2 நிலைகளில் வனப்பிரஸ்தம் என்பதும் சந்நியாசம் என்பதும் இல்லறத்திலிருந்தே மிகச்சிறப்பாக செய்ய முடியும் என்பதனை வடிவமைத்து தந்த பெருமைக்கும் மதிப்புக்கும் உரியவர் தான் நம்முடைய அருட்தந்தை தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள். இல்லறத்தில் என்பவருக்கு, இல்லறத்தில் இருப்பவருக்கு ஞானம் கிட்டாது என்கிற நிலையை மாற்றி இங்கிருந்தபடியே அகத்தவம் பயின்று அகத்தாய்வு பயின்று அந்த இறைநிலையின் மறைபொருளின் உண்மை நிலை விளக்கத்தை பெற்று அதன் மூலம் பெற்ற அறிவினை மக்களுக்கு பரப்புகிற தொண்டரமும் செய்ய முடியும். இங்கிருந்தே இல்லறத்திலிருந்தே அந்த சமுதாய தொண்டினை செய்து வாழ முடியும் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் கூறுகிறார். அது மட்டுமல்ல, இல்லறத்தில் இருப்போர் சமுதாய தொண்டினையும் ஏற்று நடத்த வேண்டும் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் கூறுகிற அந்த கருத்தினை உங்களிடத்தில் எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.